Thank you all. முடிஞ்சால் அப்படியே பூமி பொளர்ந்து உள்ளே போயிடலான்னு தோணுச்சு. பட் இருந்தாலும் ஆஹ், சில விஷயங்கள் கேட்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, because after all we are all human beings, we feel very good about it. So இந்த வெப் சீரிஸ் என்கிற ஒரு விஷயம் விபாஸ் முதல்ல எனக்கு சொன்னபோது I was a little worried, because cinema பண்ணுறது வந்து ஃப்ரம் ஸ்டார்ட் ஒரு கான்செப்ட்லேருந்து கதையிலேருந்து, நான் எழுத்தாளர் கிடையாது. ஸோ எப்போவுமே ஒரு எழுத்தாளர் கூட நான் வந்து உட்கார்ந்து வேலை செஞ்சு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்கிரிப்ட் உருவாகி, and then we make the film. நான் ஒரு நாலு மூணு படங்கள் பண்ணியிருக்கேன், ஒரு த்ரீ ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன். Web series is today's you know amazing ஒரு பிளாட்ஃபார்ம். ஸோ இந்த வெப் சீரிஸ் சொன்னோன்னா, I said I would like to do it, but எப்படி அது ரீமேக்னு சொன்னோன்னா I was little hesitant. But then I felt, அந்த ஹிந்தி சீரீஸ் பார்த்தேன் நான், இங்கிலீஷ் goodwife பார்க்கல, ட்ரையல் பார்த்தேன். I you know I also அந்த டைமில் காஜோல் கூட ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். Uh, அவங்க வந்து என்னுடைய ஹிந்தி படம் பண்ணாங்க, சலாம் வெங்கி. ஸோ பார்த்தோன்னா I felt that இதை வந்து தமிழுக்கு, தமிழ் ஆடியன்ஸ்க்கு, நம்ம தமிழ்நாட்டுக்காக அது வந்து அழகாகவே சொல்லலாம் என்கிற ஒரு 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 விஷயம் வந்தது. So then that's why I said yes to Vibhas, and I'm actually happy that I said yes. Halitha already script ஃபுல்லாகவே எழுதியிருந்தாங்க, ரொம்ப அழகாக எழுதியிருந்தாங்க. I'm sad I'm sad that she is not here, because she is a fabulous writer and a director. அவங்க அஹ், எழுதின விஷயங்கள் கொஞ்சம் தான் உட்காந்து நான் அவங்க கூட வேலை செஞ்சேன் ஒழிய மற்றதெல்லாம் அப்படியே தான் இருக்குது அவங்க எழுதினதை. ஸோ நான் I can say that I took a job as a director more than anything else இந்த ப்ராஜெக்டில். ஸோ அப்படி தான் நான் goodwife பண்ணியிருக்கேன், and I am very happy that I did it.
It's beautiful to see you speak. ரசிச்சிட்டே இருந்தேன் நான் இங்க இருந்து. ஏன்னா நிறைய படங்கள் உங்களோட பார்த்து ரொம்ப ஆஸ் அ ஃபேனா வந்து ரசிகையா இருந்திருக்கேன். பட் இன்னைக்கு ஆஸ் அ ஹோஸ்டா அவங்க கூட பேசுறது அவ்வளோ ஆனர்டா ஃபீல் ஆகுது. Thank you so much for Good Wife once again. அடுத்ததா வந்து நான் என்ன கேட்கணும்னு நினைக்கிறேன்னா, இப்போ நேச்சுரலாவே ஒரு அடாப்டேஷன் அப்படின்னு சொல்லும்போது, especially when it's from a Hollywood series, நம்ம இந்தியன் லாங்குவேஜ்ல, ரீஜனல் லாங்குவேஜ்ல அதை வந்து um, மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும்போது சில பல ஸ்கிரிப்ட்ல சேஞ்சஸாக இருக்கலாம், ஒரு டிஃப்ரென்சியேஷன் காட்டணும்னு சொல்லிட்டு எடுத்த சில எஃபர்ட்ஸாக இருக்கலாம். என்ன மாதிரியான சேஞ்சஸ் வந்து தமிழ் ஆடியன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
நான் சொன்ன மாதிரி ஹலிதா ஆல்ரெடி ஸ்கிரிப்ட் எழுதியிருந்தாங்க. அவங்க அடாப்டேஷன்னு சொல்ல, அந்த கோர் ஐடியாவை மட்டும்தான் எடுத்தாங்க. அந்த கோர் ஐடியாவை எடுத்து அப்படியே வந்து நம்ம தமிழ் இந்த லாங்குவேஜுக்காக, நம்மளுடைய கல்ச்சருக்காக கம்ப்ளீட்டாக மாற்றி போட்டிருந்தாங்க. So it was very easy to read it and அதை கனெக்ட் பண்ண முடிஞ்சது. அதுக்கப்புறம் ஃபியூ டிஸ்கஷன்ஸ், ஹலிதா, விபாஸ், ஹாட் ஸ்டார், நாங்கள் எல்லாரும் உட்காந்து ஃபியூ டிஸ்கஷன்ஸ் தான் இருந்தது. அந்த டிஸ்கஷன்ஸில் ஒவ்வொரு எபிசோடை நாங்கள் வந்து எடுத்து அதில் என்னெல்லாம் கொண்டு வரலாம். என்னோட ஆசை என்னென்னா, யதார்த்தமான ஒரு பெண் அவளுடைய வாழ்க்கையை காட்டணுங்கிறது தான் என்னுடைய ஆசையாக இருந்தது. இதில் வந்து வேலை செய்கிற ஒரு பெண், ஏன்னா அவங்க ரொம்ப அழகாக சொன்னாங்க, எப்போவுமே ஒரு பெண்ணுக்கு ஒரு டைட்டில் இருக்கும், நல்ல மகள், நல்ல மனைவி, நல்ல அம்மா, இதே தான் டைட்டில்ஸ். அந்த டைட்டில்ஸ்லாம் கேட்டு போர் அடிச்சு போச்சு. ஸோ ஆனால் அந்த இதில் வந்து ஒரு பெண் தனக்காக எப்படி வாழறா, தன்னுடைய காலில் நின்று தனக்காக வாழறது மட்டும் இல்லாமல் தன்னுடைய ஃபேமிலி எப்படி பேலன்ஸ் பண்ணுறா. Because என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிற பெண்கள் எல்லாருமே அக்செப்ட் பண்ணுவாங்க, நம்மளுடைய வாழ்க்கை எல்லாமே பேலன்சிங் ஆக்ட் தான். ஏன்னா we are constantly trying to balance because we are good at it. You know, we are really good at it. I don't think, sorry, but I don't think the male species know how to balance. அது இட்ஸ் இந்த அவங்களோட டிஎன்ஏலே அப்படி தான் இருக்குது. ஆனால் பெண்கள் வந்து அவங்களுடைய பேலன்சிங் வந்து அது நேச்சராகவே நமக்கு கொடுத்துருக்கு. அதை புரிதல், அந்த புரிதல் நமக்கு இருந்ததா நம்மளால் பியூட்டிஃபுல்லாக பேலன்ஸ் பண்ண முடியும். அது வந்து நல்ல மகளாகவும் இருக்க முடியும், நல்ல ஒரு மனைவியாக இருக்க முடியும், நல்ல அம்மாவாக இருக்க முடியும், அண்ட் தனக்கு தானே நல்லவளாகவும் இருக்க முடியும். நம்ம வந்து we are able to achieve and அந்த that we can see in the last ten fifteen years. So good ஒய்ஃப்ல இருக்கிற தருணிகாங்கிற கேரக்டர் வந்து is very close to most women and they will all connect with her beautifully. So ஏன்னா அவள் எப்படி பேலன்ஸ் பண்ணுறா தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய இமோஷன்ஸ், அவள் அம்மாவாகவும் இருக்கா, அவள் மனைவியாகவும் இருந்தா, அது அவளோட வீடு, அட் the same time அவளோட career and who she is, அவளோட தேடுதல் தான் இந்த குட் ஒய்ஃப்ங்கிற ஒரு சீரீஸில்.
ஃபண்டாஸ்டிக். மேம், எல்லாருமே வந்து உங்களை பத்தி ஆஸ் அ டிரெக்டர் பேசினாங்க. ஒரு டாஸ்க் மாஸ்டரா, டஃப்பா, ஈஸியா, ஜாலியா எல்லாம் சொன்னாங்க. அஹ், ரெண்டு மூணு பேர் வந்து இமிட்டேட்டே பண்ணி காமிச்சாங்க. பட் நீங்க அவங்கள பத்தி ஒரு விஷயம் சொல்லணும். உங்க காஸ்ட் அண்ட் க்ரூவை பத்தி எவ்வளோ நீங்க ப்ரௌடா இருக்கீங்க, எவ்வளோ டஃப் டஃப்பான ஒர்க் அவங்க பண்ணாங்க ஆன் செட், அவங்கள பத்தி சில விஷயங்கள் சொன்னா அவங்களே வந்து ஆஸ்கர் வாங்கிட்டோம் அந்த மாதிரி நினைச்சுப்பாங்க. ஸோ
அவங்க மட்டும்தான் வேலை செஞ்சாங்க, நான் எந்த வேலையும் செய்யலை.
No, actually speaking, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் it's a team work. பல வருஷமாக, எனக்கு நாற்பத்தி மூணு வருஷம் ஆச்சு இண்டஸ்ட்ரியில் வந்து. ஸோ பல வருஷங்களாக நான் பார்த்துட்ருக்கேன். So and as an actor, um, as a production, you know, Suresh and Nanu, we had a fantastic production. We produced films. We've produced about thousand episodes of series. So um, Telephotola. And um, so as a producer, as a, uh, you know, as a writer, I've written a few episodes அதில். As a director, as a short film director, long format, and now web series. இது எல்லாமே, the one thing is very, the most important thing is it's a it's a team work. It's never ஒருத்தரோட விஷன்னா நம்ம கொண்டு வரோம் இல்லை. It just gets transferred from one to the other. Halitha எழுதின ஒரு விஷயத்த நானும் சித்தார்த்தும் சேர்ந்து நாங்கள் வந்து எடுத்தோம். அதில் வந்து definitely the people who are constant வந்து நம்ம பேனிஜே டீம் அண்ட் ஹாட் ஸ்டாரோட டீம். ஸோ அவங்க வந்து கான்ஸ்டண்ட்டாக you know அந்த சீரீஸை பற்றி எடுத்தாங்க. ஸோ சித்தார்த்தும் நானும் வேலை செஞ்சப்போ it was it was actually very easy working with Siddharth. One is he's an extremely, what you say, ஒரு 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 பிளான், ஒரு சீனோட பிளான் வந்து நம்ம கேமரா ஆங்கிள்ஸ் ஆகுது, இல்லை ஒரு ஒரு லைட்டிங் ஆகுது, லைட்டிங் டிசைன் ஆகுது, he is very certain and he's extremely fast. So நான் யோசிக்கிறது யோசிக்கிறத விட அவர் வந்து ஃபாஸ்ட்டாக லைட் பண்ணி அடுத்த ஷாட் லைட் பண்ணிடுவார். அப்பப்போ சொல்லுவேன், கொஞ்சம் ஸ்லோவாக போங்க சித்தார்த், எனக்கும் கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு டைம் கொடுங்கன்னு. ஸோ அந்த அளவுக்கு fast. But you know it the team work, even pre ப்ரொடக்ஷனில் சித்தார்த்தும் நானும் உட்காந்து சில விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது it was very easy to work with him, and complete colour palette எல்லாமே அவர் தான் பார்த்துக்கிட்டாரு. So you know that is that is the kind of support that he gave me. Thank you, Siddharth. இல்லைன்னா, I mean, it would have been tough. எங்கேயோ ஒரு சின்ன பயம் இருந்தது வெப் சீரிஸ் பண்ணுறதுக்கு. Because சொன்ன மாதிரி, you know it's not like a film. Every juncture, ஆரி வந்து சொன்னார், எவ்ரி ஜங்க்சரில் ஒரு ஒரு எபிசோட் எண்ட் ஒன்று இருக்கணும், ஒரு ஹை பாயிண்ட் இருக்கணும், எல்லாத்துலேயுமே ஒரு ஃபார்முலா ஒன்று இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கேட்கும்போது எனக்கு ஐயோ என்னால் இதெல்லாம் பண்ண முடியாதுங்கிற ஒரு ஃபீலிங் இருந்தது. But you know he made it very easy for me. And எங்களோட டைரெக்ஷன் டீம் வந்து, you know it was it was a very nicely planned team. So எல்லாருமே we work together. And அந்த டீமில் வந்து again the set, I mean, he was really amazing the way he worked on the sets. எங்களோட set design, he worked beautifully. அதுலேயும் வந்து the inputs he gave ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஸோ இதில் வந்து நான் I think I had two meetings with K.
You know அதில் வந்து I just kind of talked about it, but post ப்ரொடக்ஷனில் Siddharth and Kay worked as a team together to put the series together, because sadly அந்த டைமில் நான் ஒரு ஆக்டராக ஒரு ப்ரொஜெக்டில் இருந்தேன். ஸோ அவங்க தான் அண்ட் எனக்கு வந்து எப்போவுமே வந்துட்டு இருந்தது, ரீல்ஸ் வந்துட்டே இருந்தது, not reels, sorry, episodes வந்துட்டே இருந்தது. So it was like a beautiful team work there also. So you know so it is complete team work coming together. Halitha took it, அதுக்கப்புறம் நான் எடுத்துக்கிட்டேன், அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து கம்ப்ளீட் நம்ம ஷூட்டிங்கில் வந்து டீம் எல்லாருமே எடுத்துக்கிட்டாங்க. போஸ்ட் ப்ரொடக்ஷனில் வந்து the kind of input from Siddharth, from K and Kishan is like a dream you know அவர் வந்து என்ன சொன்னாலும் அவர் வந்து கட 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 கடன்னு பண்ணிகிட்டே இருப்பார். Is like a dream அந்த எடிட்டிங்கில். ஸோ அவரோட அவரோட கான்ட்ரிபியூஷன் அண்ட் டெஃபினெட்லி ஹாட்ஸ்டார் டீமோட கான்ட்ரிபியூஷன், because அவங்களோட ப்ராடக்ட். ஸோ அது வந்து நல்லா வரணும் என்கிற ஒரு விஷயத்தில் சின்ன சின்ன விஷயங்களும் அவங்க வந்து you know தேர் இன்புட்ஸ், சில நேரங்கள் கோவம் வரும், இருந்தாலும் நம்ம ப்ராடக்ட்டுக்காக தானே, நம்ம சேர்ந்து பண்ணுற ப்ராடக்ட்டுக்காக தானேன்னு சொல்லிட்டு you know it is very important. So The Good Wife is a complete team work. ஆக்டர்ஸை பற்றி நான் என்ன சொல்கிறது? Priya coming into the project was a big big high for me, because ஒரு ஒரு not just you know a good actor, but a dedicated actor and a very easy actor to work with. Nine to nine நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். ஒரு பட்ஜெட்டில் முப்பது நாளில் ஒரு சீரீஸ் முடிக்கணுங்கிற ஒரு ப்ரெஷரில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு ஆக்டர் வந்து இதை பண்ண மாட்டேன், அதை பண்ண மாட்டேன், இப்படி போட மாட்டேன், அப்படி போட மாட்டேங்கிற ஒரு இதுவும் கிடையாது. நேராக வந்து நிற்பாங்க. ட்ரெஸ் சேஞ்ச்னா போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு பத்து நிமிஷத்தில் வந்து நிற்பாங்க. It is so good. ஏன்னா இல்லைன்னா நம்ம வந்து ஆக்டர்ஸ்க்காக வெயிட் பண்ணி சில விஷயம் நான் வந்து நினைப்பேன், let us give her ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கொடுக்கலாம், அதுக்குள்ளே மற்ற ஷாட்ஸ் பண்ணிடுறேன்னு நம்ம பிளான் பண்ண பண்ணுறதுக்குள்ளே you know சித்தார்த்துக்கு தெரியும், அவங்க வந்து நின்றுடுவாங்க, ஐயோ Priya has come. <laughs> So it was like everybody was so fast. And you know Sampath and Aari ரெண்டு பேர் கூடயும் I'm working for the first time. Priya of course I worked before, but Sampath and Priya அவங்களோட ஒரு what you call it, அவங்களோட chemistry on screen is beautiful. You know ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ங்கிற ஒரு கெமிஸ்ட்ரி வந்து very rarely you get it. And as an actor எனக்கு தெரியும், as a director I was so thrilled. ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக ஒரு கெமிஸ்ட்ரி இருந்தது. அண்ட் ஆரியோட ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பயந்த ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஒரு ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்குது அந்த கேரக்டருக்குன்னு. ஆரி அது வந்து ரொம்ப மெயின்டைன் பண்ணுவார், அவரோட வார்த்தைகள், அவர் பேசுகிற விதம். So it was real pleasure working with them. Megha and Amrutha, of course it's Megha is like you know என்னோட friend for many years. So அவங்கள இந்த சீரீஸில் கொண்டு வந்தது, it was very important for me. I wanted somebody, நம்ம பார்க்காத ஒரு முகம், நம்ம வந்து பார்க்காத ஒரு கேரக்டர் இந்த சீரீஸ் லாவண்யா வந்திருக்காங்க. So she was very important for me. And Amrita is another bubbly character. So all of them played their part, and I have to thank uh, Krishna here, T M Krishna, because um, அவர் வந்து ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. Can I just have you on stage for a minute, please? So so his his contribution to the character also is very, very important. Please sit down. So um, இல்ல, okay, yeah, please stand. கோட்ல ஏத்திட்டீங்க.
Can we have another chair, please?
அவர் கோட்டில் தான் இருப்பார் அந்த சீரீஸில் most of the time.
Yes.
So you know so actors contribution, அது வந்து நம்ம எழுதின ஒரு விஷன் எல்லாமே கொண்டு வர்றது வந்து ஆக்டர்ஸ் கொண்டு வராங்க. So it is very nice. ஒரு பேப்பர்லேருந்து அது வந்து கேமரா முன்னாடி வர்றது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஒரு ப்ராசஸ். அந்த ப்ராசஸில் வந்து I would like to thank all of you for having done that beautifully.
ரொம்ப அழகா பேசுனீங்க மேம், thank you. ஒரே ஒரு கொஸ்டின் தான் பாக்கி இருக்கு. ஹாட் ஸ்டார், பனிஜே, இந்த டீம் எவ்வளோ சப்போர்ட்டிவா இருந்தாங்க உங்களுக்கு goodwife தொடர்ந்து பண்ணும்போது?
சண்டையோ சண்டை,
ஓ, ஐயோ,
அதில் தான் support. See, if you can fight with somebody, that means you have that kind of relationship.
okay, right,
So it was a very interesting thing. But அவங்க வந்து they had a lot of trust and faith என் மேலே, நான் பண்ணுற வேலை மேலே. Because நானும் வந்து ஒரு நிமிஷம் வேஸ்ட் பண்ண மாட்டேன். You know when I come to my job, it is only my job, other than, of course, all the shouting and laughing that we did on set. But இல்லைன்னா வேலைன்னா வேலை மட்டும்தான். அது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அண்ட் அதே சமயத்தில் வந்து எனக்கு வந்து இந்த ஒரு சீரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு தைரியம் கொடுத்தது definitely the support I got from both Banijay team and Hotstar team. I thank you very much. நம்ம எவ்வளோ வேணாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் சொல்லியிருக்கலாம், but in the end we are a team, and I think we have created a great product.
Fantastic. We look forward to this. Uh,